அந்த எம் சைன்னா என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மூன்று ரேகைகள் கனெக்டிவிட்டி பிளஸ் இன்னொரு ஒரு ரேகை. ஓகே, அப்பதான் வந்து மணி சைனா இது வந்து கன்வெர்ட் ஆகும். அதாவது இப்ப கையில வந்து நிரந்தர ரேகைகள் அப்படின்றது சொல்லுவாங்க. பெரிய அளவுக்கு மாற்றம் இருக்காது இந்த ரேகைகள்லாம். இந்த ஆயில் ரேகை இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரேகை. அதே போல நம்மளோட இருதய ரேகை இப்படி ஆரம்பிக்கும், இப்படி இருக்குல்ல, இது வந்து இருதய ரேகை, இது வந்து புத்தி ரேகை, அதுக்கப்புறம் வந்து தன ரேகை, பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு ரேகை தன ரேகைன்றது சொல்லுவாங்க. இதுல heart mind body equal to money, இந்த நான்கு ரேகைகளும் ஒன்றாக இணைய வேண்டும். ஆர்ட்னா இந்த இருதய ரேகை, இந்த இருதய ரேகை இப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மைண்டு, ஓகேங்களா, இப்படி வருதுல்ல, இந்த இதான் இதான் மைண்டு, இங்கேயும் கனெக்டிவிட்டி ஏற்படும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து மைண்ட் ரேகை, அதாவது புத்தி ரேகையும் ஆயில் ரேகையும் தனித்தனியா இருக்கு. ஆனா இந்த மணி சைன் ஏற்படணும்னா இந்த புத்தி ரேகையும் அந்த ஆயில் ரேகையும் வந்து இணைந்து இருக்கணும்ன்றது கட்டாயம். சில பேர் இப்படி இணைந்து இருக்கும், சில பேருக்கு ஆர்ட் இது இருதய ரேகை, புத்தி ரேகை இப்படி வந்துட்டு இப்படி வரக்கூடியது, ஓகேங்களா. இந்த தனரேகையில லைட்டா டச் ஆயிருக்கணும். டச் ஆகணும்னா இந்த எம் சைன் என்பது அந்த பணம் வரக்கூடிய விஷயம் தராது. அதுக்கான ஸ்கில்ஸ் இருக்கும், அதுக்கான எண்ண ஓட்டங்கள் இருக்கும். ஆனா இந்த தனரேகையில இந்த எம் சைன் டச் ஆகலைன்னா அவங்களுக்கு அந்த பணம் என்பது தராது, அவங்களால அந்த பணத்தை வந்து ஈட்ட முடியாதுன்றதுதான் மெயினானது. இப்படி ஃபார்ம் ஆகும் பட்சத்துல இந்த எம் சைன் வந்து பாத்தீங்கன்னா மணியா கன்வெர்ட் ஆகும். இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அதாவது அவங்களுடைய எண்ணம், செயல், அந்த உடல் எல்லாமே ஒத்துழைக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். அதாவது ஆர்ட், மைண்டு, பாடி, அந்த சோல் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதுனால அவங்களோட எண்ண ஓட்டங்கள் உயர்ந்த எண்ண ஓட்டங்களா இருக்கும். அதாவது ரிச்சுக்கும் போருக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது சாதாரண சில இருக்கக்கூடியவங்க சில பேர் நிறைய சம்பாதிக்கணும் போகணும்னு சொல்லி யோசிப்பாங்க. அதுக்கான ஐடியாஸும் அவங்க மைண்ட்லயும் வரும். ஆனா அந்த ஐடியாஸை அவங்க செயல்படுத்த மாட்டாங்க. அதுக்கான சூழல்கள் அவங்களுக்கு அமையாது. அவங்க வந்து அதிகமா ட்ரை பண்ண மாட்டாங்க. ஆனா நல்ல நிலையில இருக்கக்கூடிய நபர்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆரம்பத்துல சாதாரண நிலையில இருந்தா உயர்நிலைக்கு அடைஞ்சிருப்பாங்க. அவங்களும் சாதாரண நிலையில என்பது இருக்கும்போது அவங்க பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க. அதுக்கான செயல் திட்டங்களை வகுத்திருப்பாங்க. அதை வந்து நடைமுறைப்படுத்தி சக்சஸ் ஆனதுனால அவங்க வந்து இப்போதைக்கு கரண்ட் நல்ல பொசிஷன் இருப்பாங்க. இதுதான் டிஃபரன்ஸ். இப்ப நம்ம ஆட்டும் இந்த இதய ரேகை, புத்தி ரேகை, இந்த ஆயில் ரேகை இருக்குல்ல, இந்த மூன்றும் ஒரே இணையும் போது அவங்க அதனாலதான் வந்து எல்லாமே நேர்கோட்டில் இருக்கிற உயர்ந்த ஒரு நிலைமையில இருந்து ஃபியூச்சர்ல உருவாகக்கூடிய சுச்சுவேஷன் நிச்சயமா கொடுக்கும். அவங்க சாதாரண நிலையில இப்ப இருக்கலாம், அவங்க கையில பாக்குறீங்க இப்ப இருக்கு, இன்னும் ஒண்ணுமே கிடையாது கையில. ஆனா இது வந்து எப்ப இந்த விஷயங்கள் செயல்படும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு கரெக்டா ஒரு நாற்பது வயசு, இந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இந்த எம் சைனுக்கான ஒரு பலன்கள் வந்து நிச்சயமா செயல்படும்.